கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரெண்டு குறிப்பேடு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நல்லவரோடு ஆண்டவர் என்றும் இருப்பார். ஆமேன். இந்த உலகத்திலே மிகவும் கஷ்டமான ஒரு காரியம் நல்லவராக வாழ்வது. ஆமேன். நல்லவரோடு ஆண்டவர் எப்பொழுதும் கூட இருப்பார் என்று இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நல்லவராய் இருப்பது என்பது நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மற்றவர்களை எந்த கண்ணோட்டத்திலே பார்க்கிறோம், மற்றவர்கள் மீது எவ்வளவு இரக்கப்படுகிறோம், மற்றவர்களை எந்த அளவிற்கு உண்மையாக அன்பு செய்கிறோம், எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மை எப்பொழுதும் தாழ்த்தி கடவுளை மாத்திரமே உயர்த்தி நம்முடைய ஒவ்வொரு ஓட்டத்திலும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதை பொறுத்துதான் நாம் நல்லவரா கெட்டவரா என்பதை கடவுள் தீர்மானிக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் முதலாவதாக நீங்கள் அன்பு செய்கிற பிள்ளையாக, அன்பு செய்கிற தந்தையாக, அன்பு செய்கிற சகோதரராக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். பிறகு நாம் வெளியிலே வேலை வேலை பார்க்கும் இடத்திலே, தொழில் செய்யும் இடத்திலே, படிக்கும் இடத்திலே எப்படி பழகுகிறோம், நம் நண்பர்களோடு எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்கலாம். நாம் நல்லவராக வாழ்வதற்கு பலவிதமான தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படலாம், பலவிதமான சூழ்நிலை மாற்றங்கள் ஏற்படலாம், பலவிதமான சூழ்ச்சிகள் நமக்கு நேரிடலாம். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி நாம் எப்பொழுதும் கடவுளை பற்றி கொண்டிருந்தோம் என்றால், கடவுளின் கரங்களை இறுக பிடித்து கொண்டோம் என்றால், நாம் தொடர்ந்து நல்லவராக நல்வாழ்க்கை வாழ முடியும். கடவுளின் பார்வையில் ஒரு தூய வாழ்க்கை வாழ முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இந்த நாளிலும் கூட நாம் உள்ளத்திலே பதிப்போம். நான் என்னுடைய குடும்பத்திற்கு, நான் வேலை செய்யும் இடத்திற்கு, நான் தொழில் செய்யும் இடத்திற்கு நான் நல்லவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? பிறர் மத்தியில் நான் நல்லவராக இருக்கிறேனா? வெளி தோற்றத்திற்காக நல்லவராக நடிக்கிறேனா? இல்லை என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்தே நான் நற்பண்புகளை கொண்டிருக்கிறேனா என்பதை நாம் சிந்திக்க தொடங்கினோம் என்றாலே நாம் நல்லவராக மாறிவிடுவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நல்லவராக வாழ முயற்சித்தாலே போதும், கடவுள் ஒரு நாள் நிச்சயமாக அந்த உயரத்திற்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எப்பொழுதும் நல்லவரோடு கூட இருக்கிற தெய்வமே, நாங்கள் எப்பொழுதும் உமக்கு உமது பார்வைக்கு நல்லவராக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் எப்பொழுதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நல்லவராக வாழ வேண்டும் என்ற உறுதியோடு நாம் வாழ துணை செய்யும். ஆகவே தொடர்ந்து நல்வாழ்க்கை வாழ நாம் முயற்சிப்போம். நம்மை கடவுளின் கரங்களிலே அர்ப்பணிக்கும் பொழுது கடவுளே ஆவியானவர் வழியாக நமக்கு துணை செய்வார். ஆமேன். God bless you.